கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த மாலை வேளையில கூட கர்த்தருடைய வார்த்தையை கேட்க வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். வார்த்தைக்கு போகிறதுக்கு முன்பதாக ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். நமக்கு வருகிற 9ஆம் தேதி டிசம்பர் 9ல இருந்து 15 வரைக்கும் இருக்கிற அந்த ஒரு 1 வீக் வந்துட்டு திங்கட்கிழமையில இருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் டிசம்பர் 9ல இருந்து 15 வரைக்கும் நம்ம வந்து ரிவைவர்ஸ் அப்படிங்கிற ஒரு தலைப்புல ஒரு ஜூம் ப்ரேயர் ஒண்ணு ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். மார்னிங் வந்து ஒரு 1 hour டெய்லியுமே அது வந்து இந்த ஜூம்ல ரெகுலரா அட்டன் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா தாராளமா நீங்க அதுல கலந்துக்கலாம். எவ்ரிடே அந்த 9ல இருந்து 15 எவ்ரிடே டுனாமிஸ் நடக்குது. ஆனா அந்த 9ஆம் தேதியில இருந்து 15ஆம் தேதி வரைக்கும் ஒரு ஸ்பெஷலான ஒரு ஜூமா அது நடக்க போகுது. ஸோ ரிவைவர்ஸ் எங்களை எழுப்புதல் அடைய செய்யுங்கப்பா அப்படின்ற ஒரு தலைப்புல தான் அந்த ப்ரேயர் வந்து இருக்கும். ஸோ அதனால நீங்க ஒருவேளை அடுத்த வருஷத்துல கர்த்தர் எங்களை எப்படி பயன்படுத்தணும்னு விரும்புறாரு, அது எங்களுக்கு தெரியல, அதுக்கு நாங்க ஆயத்தமாகணும் அப்படின்னு சொல்லி நீங்க படிக்கிற பிள்ளைகளா இருக்கலாம், நீங்க எங்க வேணாலும் இருக்கலாம், நாங்க கலந்துக்கிட்டு எங்களை நாங்க ஆயத்தப்படுத்திக்கணும்னு விரும்புறீங்க அப்படின்னா நீங்க எங்க இருந்தீங்க அப்படின்னாலும் எவ்ரி அந்த 9ல இருந்து 15 வரைக்கும் இருக்கிற அந்த ப்ரேயர்ல நீங்க வந்து கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு ஒவ்வொரு நாள் அந்த ப்ரேயர்ஸையும் நீங்க அட்டன் பண்ணுங்க. கர்த்தர் உங்க மூலமா உங்க ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலுமே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அது உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனம் இருக்கும். அடுத்த இயர்ல நீங்க எப்படி ஏசப்பாக்காக ஓடுறது அப்படிங்கறத நீங்க அறிந்து கொள்றதுக்கு அது ஏதுவா இருக்கும். இப்பொழுதும் நம்ம ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேரா கடந்து போகலாம். ஆண்டவருடைய வார்த்தைக்காய் நான் அவர் சமூகத்திலே காத்திருந்த பொழுது கர்த்தர் என்னோடு கூட பேசி இடைப்பட்ட வார்த்தையை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டு உங்களுக்காய் நான் ஜெபிக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலர் 7வது அதிகாரம், அப்போஸ்தலர் 7வது அதிகாரம் 39வது வசனம். இவனுக்கு நம்முடைய பிதாக்கள் கீழ்ப்படிய மனதாயிராமல் இவனை தள்ளிவிட்டு தங்கள் இருதயங்களில் எகிப்துக்கு திரும்பி. இன்னைக்கு ஆவியானவர் நம்மோடு கூட பேசி இடைபட விரும்புகிறார் இந்த வார்த்தையின் மூலமா. இந்த வசனத்தை வாசித்து இதை தியானித்து ஆண்டவர் சமூகத்திலே நான் கேட்டுக்கொண்டிருந்த பொழுது கர்த்தர் எனக்கு இப்படியாக ஒரு தலைப்பு கொடுத்தார். ஏன் என்னால் நிற்க முடியவில்லை அப்படின்ற ஒரு தலைப்பை கொடுத்தாங்க. 1 கொரிந்தியர்ல 10வது அதிகாரம் 12வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, இப்படி இருக்க தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க கடவன். இன்னைக்கு நான் நிற்கணும்னு நினைக்கிறேன், ஆனா என்னால முடியல. நான் பரிசுத்தமா இருக்கணும்னு நினைக்கிறேன், என்னால முடியல. இந்த டைமை நான் ஆண்டவருக்கு தான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், முடியல. அதுக்காக நான் நிறைய காரியங்களை நான் ஆரம்பத்துல இருந்து இன்னைக்கு இதை செஞ்சிடணும், இன்னைக்கு ஜெபிச்சிடணும், இன்னைக்கு இப்படி எல்லாம் பண்ணிடணும் இப்படின்னு நான் வந்து ஒரு ஷெட்யூல் போடுறேன். ஆனா அந்த ஷெட்யூலை என்னால ஃபுல்ஃபில்டா முடிக்க முடியல, அதை என்னால ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? அதை என்னால முன்னேறி அதுல வந்து அதை முடிக்க முடியல அப்படின்னு நீங்க சொல்வீங்கன்னா, இந்த மாலை வேளையில ஆண்டவர் ஏன் உங்களால நிற்க முடியல, நீங்க விழாதபடிக்கு எப்படி எச்சரிக்கையா நிற்கணும்னு சொல்லி ஆண்டவர் உங்களோடு கூட பேச போகிறார். அதுதான் இந்த வசனத்தை நம்ம வாசித்தோம். அப்போஸ்தலர் 7வது அதிகாரம் 39வது வசனத்துல சொல்லப்படுகிறது. ஏன் ஒரு மனுஷனுக்கு நிற்க முடியல அப்படின்னு சொல்லி சொன்னா, அவர்கள் கீழ்ப்படிய மனதா இராததுனால நிற்க முடியல. அவர்கள் தொடர்ந்து அவங்க நிலைத்திருக்க முடியாததுக்கு காரணம் அவங்க இருதயங்கள் எகிப்துக்கு திரும்பின நிலைமையில இருக்கிறதுனால. இந்த ரெண்டு காரியத்தை வச்சுதான் இன்னைக்கு ஏசப்பா நம்மோடு கூட பேசி இடைப்பட போறாங்க. பிதாக்கள் கீழ்ப்படிய மனதாயிராமல் என்ன பண்ணாங்க, எகிப்துக்கு திரும்பினாங்க, இருதயத்தால் எகிப்துக்கு திரும்பினாங்க. இன்னைக்கு ஆண்டவருக்கு ஐடியா கொடுக்கறவங்க தேவையில்லை, ஆண்டவருக்கு கீழ்ப்படிகிறவங்க தான் தேவை. அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிகிறவங்க தான் தேவை. அததான் இன்னைக்கு ஆண்டவர் வந்து நமக்கு விரும்புறார். ஒரு முதலாளி இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த முதலாளிக்கு கீழே ஒரு ஒரு சர்வன்ட் வேலை பாக்குறான். இப்போ அந்த முதலாளி வந்து என்ன சொல்றான் அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த வேலைக்காரன்ட்ட ஒரு அமௌண்ட் கொடுத்து இந்த பொருளை நீ இந்த வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி கொடுக்கும் பொழுது, இவன் அவர் பர்டிகுலரா ஒரு கடை சொல்றார். அந்த கடைக்கு போய் அங்க அந்த காசை நீ கொடுத்து இந்த பிராண்ட்ல இந்த பொருளை நீ வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்போ இத கேட்டுட்டு போறாரு அந்த வேலைக்காரன். போய் அவன் என்ன செய்யறான் அப்படின்னு சொல்லி சொன்னா, போய் யோசிக்கிறான், சரி இவர் முதலாளி இப்படி ஒரு கடையை சொல்லியிருக்கிறாரு, இந்த கடையில ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, அப்ப நாம இதை விட கம்மியா போய் நல்ல குவாலிட்டியான பொருளா நம்ம போய் தேடி கண்டுபிடிச்சு வாங்குவோம்னு சொல்லி அலசி ஆராய்ஞ்சு கண்டுபிடிச்சு ரொம்ப விலை கம்மியா உள்ள பொருள், நல்லா அவனுக்கு நல்ல நல்ல பொருளாவும் விலை கம்மியான பொருளாவும் வாங்கிட்டு வந்து குடுக்குறான், கொண்டு வந்து குடுக்குறான். அப்போ அந்த முதலாளி கேக்குறான், அதை பார்த்த உடனே உன்னை யார் இதை வாங்கிட்டு வர சொன்னா நம்ம மூஞ்சிலே தூக்கி வீசுறான். அதை பார்த்தோன்னே உனக்கு ரொம்ப சங்கடம், ரொம்ப கோவம் வருது. என்னடா அது, நம்ம கஷ்டப்பட்டு கம்மி விலையா உள்ளது எங்க இருக்குன்னு சொல்லி இந்த முதலாளிக்கு பணத்தை மிச்சப்படுத்தி கொண்டு வந்து குடுக்கலாம்னு நினைச்சா, இந்த முதலாளி வந்து என்னை திட்டுறாரே, என் மேல கோவப்படுறாரே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது இது என்ன அப்படின்னா, அதுக்கு அந்த முதலாளி சொன்னாராம், இங்க பாரு, இவ்வளவு வருஷமா நான் தொழில் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு பொருளை எங்க விற்கணும், எங்க வாங்கணும், எந்த கடையில நல்லா இருக்கும், எது குவாலிட்டியா இருக்கும், எது எங்க கிடைக்கும், அது எல்லாமே எனக்கு தெரியும். அது தெரிஞ்சனாலதான் இந்த இடத்துல போய் இந்த பிராண்ட்ல இந்த காரியத்தை வாங்கிட்டு வான்னு உன்கிட்ட அமௌண்ட் கொடுக்குறேன். எனக்கு நீ ஐடியா கொடுக்க வேண்டாம், நீ எனக்கு சொல்றதை கேட்டு கீழ்ப்படிஞ்சா போதும் அப்படின்னு சொல்லி சொல்றதை கேட்டு அதன்படி செய்தா போதும்னு சொல்லி இந்த முதலாளி சொன்னானாம். இது ஒரு வேடிக்கையான கதை தான். ஆனா இதுல இருந்து ஏசப்பா நம்மோடு கூட என்ன சொல்ல வர விரும்புறாங்கன்னா, இன்னைக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட நாம நம்ம ஐடியாக்களை கொண்டு வந்து திணிக்க வேண்டாம். ஆண்டவரே இப்படி எல்லாம் யோசிக்கிறேன், இதெல்லாம் யோசிக்கிறேன், இதெல்லாம் நடக்குமா, அதெல்லாம் நடக்குமா, ஜஸ்ட் இக்னோர் எவ்ரி திங். ஆண்டவரை நோக்கி பார்த்து அவர் வார்த்தை என்ன சொல்லுதோ அதுக்கு கீழ்ப்படியணும்னு ஆண்டவர் விரும்புறாரு. அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படியாதனாலதான் அநேக நேரங்கள்ல நம்மளால நிற்க முடியல, தொடர்ந்து கர்த்தர் சொல்ற காரியங்களை செய்ய முடியல. அப்போ எப்பவுமே ஒரு காரியத்தை ஆண்டவர் இந்த டைம் ஜெபம் பண்ணுன்னு ஒரு எண்ணத்தை கொடுத்துட்டாருன்னா இன்னைக்கு பண்ணணும் அப்படின்னு நீங்க ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. சொன்ன அடுத்த செகண்டே அவர் சமூகத்துல உட்கார்ந்துருங்க. ஒரு காரியத்தை உங்க இருதயத்துக்குள்ள பேசுறாருன்னா உடனே அதுக்கு கீழ்ப்படிந்து, கீழ்ப்படிய மனதாயிராமல் தான் அந்த அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துல அடிமைத்தனத்துல விழுந்து போனாங்க. ஆனா கீழ்ப்படிய மனதாய் இருக்கிறவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த எகிப்துக்கு திரும்பின காரியத்தை தள்ளி விடுவாங்க. அதை தள்ளி விட்டு தேவனை நோக்கி திரும்புவாங்க. இன்னைக்கு அதுதான் நம்ம கூட ஏசப்பா பேசி கொண்டு இருக்கிறாங்க. ஏன் நம்மளால நிற்க முடியல, ஏன் நம்ம விழுந்து கொண்டே இருக்கிறோம் என்று சொல்லி சொன்னா, நம்மனால நமக்கு கீழ்ப்படிய மனதில்லாததுனால நம்மளால நிற்க முடியல. அந்த வேலைக்காரனும் அப்படிதான், ராஜ் அவனுடைய முதலாளிக்கு நல்ல பேர் வாங்கணுன்றதுக்காக அந்த முதலாளி சொன்ன கடையை விட்டுட்டு இவனா ஒரு கடைக்கு போய் ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து கொடுத்து நினைச்சான். ஆனா அதுக்கு முதலாளி சொன்னா, எனக்கு தெரியாதா எங்க எந்த பொருள் கிடைக்கும்னு, நான் சொல்றதை மட்டும் நீ செஞ்சா போதும். அப்ப அந்த உலக எஜமானே தனக்கு தன்னுடைய முதலாளி தன்னுடைய அந்த முதலாளியே தன்னுடைய வேலைக்காரன் தனக்கு கீழ்ப்படியணும்னு நினைச்சா, நம்ம அவருக்கு வேலைக்காரர்கள் இல்ல, அவர் நமக்கு பிதா, நாம் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். அவர் நமக்கு அப்பாவா இருக்கிறார். ஆண்டவர் நமக்கு நம்மள அவருக்கு கீழ்ப்படியணும்னு எதிர்பார்க்கிறார். நம் கீழ்ப்படிந்தோம் என்று சொன்னால் நாம் விழுக மாட்டோம். நீங்க பாத்தீங்கன்னா எந்தெந்த இடத்துல எல்லாம் ஜனங்க விழுந்து போனாங்க, அந்த விழுந்து போனவங்க என்ன செஞ்சு விழுந்து போனாங்கன்னா அவங்க கீழ்ப்படியாமையினால விழுந்து போனாங்க. கீழ்ப்படியாமையினாலே இவர்களால் இதில் பிரவேசிக்க கூடாமல் போயிட்டு ஆண்டவர் சொல்றாரு, கண்மலையை பார்த்து மோசே கிட்ட பேச சொல்லி சொல்றாரு. ஆனா கண்மலையை பார்த்து மோசே என்ன செய்யறாரு, அடிக்கிறாரு. ஆண்டவருக்கு இப்படி சொல்றவங்க இப்படி சொன்னதுக்கு மாறா செய்து அதுல ஒரு ஜெயமே வந்தா கூட நான் சொல்றதை என் பிள்ளை கேட்டிருக்கா இல்லையா? அதான் ஆண்டவர் அடிக்கடி நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பணக்கார வந்து வாலிபன் வந்து ஆண்டவர்கிட்ட கேட்பான். என்ன கேட்பான் அப்படின்னா, ஆண்டவரே நான் பரலோகம் போறதுக்கு நித்திய ஜீவனை சுதந்திரிக்க என்ன பண்ணணும்? ஆண்டவர் சொல்லுவாரு, கட்டளைகள் எல்லாம் கடைபிடி, கீழ்படி, கற்பனைகளின்படி நட. அப்படின்னு என்னன்னா ஜஸ்ட் ஒபே, ஜஸ்ட் ஒபே. சொன்னதை whatever I say you just obey, சொன்னதற்கு கீழ்படி. இன்னைக்கு கர்த்தர் உனக்கு நிறைய காரியங்களை சொல்லியிருக்கிறாரு, அதை நீ ஜஸ்ட் நீ சிந்திச்சு பாரு. ஒருவேளை அதிகாலை ஜெபத்தை அதிகப்படுத்துன்னு சொல்லியிருக்கிறாரா? ஒருவேளை உன் அந்நிய பாஷையை அதிகப்படுத்துன்னு சொல்லியிருக்கிறாரா? ஒருவேளை உன் பரிசுத்தத்தை அதிகப்படுத்துன்னு சொல்லியிருக்கிறாரா? ஒருவேளை உன் பாட்டு பாடுற உன் துதி நேரத்தை அதிகப்படுத்து, ஒருவேளை அவரோட இருக்கிற ஐக்கியத்தை அதிகப்படுத்து, அவருக்கு ஊழியம் செய்கிறதை அதிகப்படுத்து, இப்படி என்ன இப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பை நீ விட்டுரு. என்ன ஆண்டவர் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறாரோ அதை உங்க லைஃப்ல இன்க்ரீஸ் பண்ணுங்க, அதை இன்க்ரீஸ் பண்ணுங்க. நீங்க கீழ்ப்படிய மனதாயிராமல் நாமும் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை போல நாமும் என்ன ஆயிருவோம்னு சொல்லி சொன்னா, கீழ்ப்படிய மனதாயிராமல் நாம் எகிப்துக்கு திரும்பின நிலையில் இருதயத்தால் எகிப்துக்கு திரும்பின நிலைமையில இன்னைக்கு ஜனங்கள் வாலிப பிள்ளைகள் அப்படி இருக்கிறதுனாலதான் அவங்களால வந்து உறுதியா ஸ்டாண்ட் பண்ணி நிக்க முடியல. இன்னைக்கு நீங்க விரும்புறீங்களா? நீங்க விரும்புறீங்கன்னா, கர்த்தருக்காக நான் நிக்கணும்னு விரும்புறீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தேவனுக்காக நிற்கணும்னு விரும்புறீங்க அப்படின்னா கீழ்ப்படிகிறவர்களா இருக்கணும். அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களா இருக்கணும். சும்மா சாதாரணமா கீழ்ப்படிஞ்சிட முடியாது, சரிங்களா? நம்ம கீழ்ப்படியணும்னு நினைக்கும் பொழுதுதான் பிசாசு என்ன பண்ணுவான்னா நம்ம கூட சண்டை போட வருவான். எங்க சொல்லியிருக்குன்னா வெளிப்படுத்தின விசேஷம் 12வது அதிகாரம் 17வது வசனத்தை எடுத்து வாசிங்க. அப்பொழுது வலு சர்ப்பமானது ஸ்திரீயின் மேல் கோபம் கொண்டு தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களும் இயேசு கிறிஸ்துவை குறித்த சாட்சியை உடையவர்களுமாகிய அவளுடைய சந்ததியான மற்றவர்களுடனே யுத்தம் பண்ண போயிற்று. யாரு கூட யுத்தம் பண்ண போயிற்று வலு சர்ப்பமானது? ஸ்திரீயின் மேல் கோபம் கொண்டு. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா வலு சர்ப்பம் சாத்தான், ஸ்திரீ சபை, அந்த சபையின் மேல் கோபம் கொண்டு தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களும், சபையில இருக்கிற சும்மா ஏனோ தானோன்னு போன் பார்த்துட்டு டிவி பார்த்துட்டு சினிமா பார்த்துட்டு லவ் பண்ணிட்டு கர்த்தருக்கு பிரியமில்லாத பாவத்தை பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாம் விட்டுருவாங்க. கற்பனைகளை கை கொள்ளுகிற அவங்களால அவங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இருக்காது இல்லையா? தேவனுக்காக எதையாவது செய்யணும், அந்த பாதாளத்தை ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவர்களை, கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களை, அவர்களை வந்து சாத்தான் என்ன பண்ணுவான்னா டார்கெட் பண்ணுவானா. இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி உடையவர்கள். இன்னைக்கு உன்னோட வாழ்க்கையில சாட்சி இருக்குன்னா இப்படி இதுதான் கற்பனைகளை கை கொள்றது. கற்பனைகளை கை கொள்ளுகிறதுனா என்ன? இயேசுவை குறித்து கிறிஸ்துவை குறித்து சாட்சி உடையவர்களாகிய அவர்களுடைய சந்ததியுடைய மற்றவர்களுடனே யுத்தம் பண்ண போயிட்டு. அப்ப நீ கற்பனை கை கொள்ளணும் கீழ்ப்படியணும்னு தீர்மானம் பண்ணிட்டாலே சர்ப்பமானது உன்னோடு கூட என்ன பண்ண வந்துரும்? யுத்தம் பண்ண வந்துரும், உன்னோடு கூட சண்டை போட வந்துரும், உன்னை எப்படியாவது பாவத்துக்குள்ள தள்ள வரும், உனக்கு அதிகமான டெம்டேஷன், உனக்கு அதிகமான பாவ இச்சைகளை கொண்டு வரும். உன்னை ஆண்டவரே சில பாவங்களை விட்டு விலகணும்னு நினைக்காத, எனக்கு பின்தொடர்ந்து வருதுன்னு சொல்றேன்னா அதை நீ சீக்கிரம் ஜெயிக்கிறதுக்கு கர்த்தர் விரும்புறார். அப்ப எப்படி ஆண்டவர் ஜெயிக்கிறது? சொன்னபடி செய், கற்பனைகளுக்கு கீழ்ப்படி, கற்பனைகளுக்கு கீழ்ப்படி. அவர் கற்பனை என்ன சொல்லுது? நிறைய கற்பனைகள்ல நிறைய சொல்லுது இல்லையா? நிறைய கற்பனைகள் வேதத்துல நிறைய கற்பனைகள் இருக்கு. அந்த 10 கற்பனைகள் மட்டுமல்ல, ஆண்டவர் நிறைய காரியத்தை சொல்லியிருக்கிறாரு. கற்பனைகள் அப்படின்னா அவருடைய வார்த்தைகள் தான் அவருடைய கற்பனைகள். இங்க சொல்லப்பட்டிருக்கிறது அவருக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் நாம் காணப்படணும். வெளிப்படுத்தின விசேஷத்துல நீங்க எடுத்து வாசிங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, வெளிப்படுத்தின விசேஷத்துல ஆண்டவர் சொல்றாரு, 3வது அதிகாரத்தை எடுத்து வாசித்தீங்கன்னா 15வது வசனம், உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ குளிரும் அல்ல அனலும் அல்ல, நீ குளிராயாவது அனலாவது இருந்தால் நலமாயிருக்கும். இப்படி நீ குளிருமின்றி அனலுமின்றி நீ வெதுவெதுப்பா இருந்தால் நான் உன்னை வாயினின்று வாந்தி பண்ணி போடுவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லிட்டு, நீ நிர்பாக்கிய உள்ளவனும் பரிதபிக்கப்படத்தக்கவனும் தரித்திரனும் குருடனும் நிர்வாணியுமா இருக்கிறது நான் விரும்பல. நீ ஐஸ்வர்யவன் ஆகும்படி நெருப்பிலே புடமிட்ட பொன்னை நிர்வாணமாகி அவலட்சணம் தோன்றாதபடி நீ உடுத்திக் கொள்ள இதன் வஸ்திரங்களை என்னிடத்தில் வாங்கிக் கொள்ளவும் பார்வை அடையும்படி கண்களுக்கு கலிக்கம் போடவும் நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி, இதெல்லாம் வந்து ஆவியானவர் சபைகளுக்கு எழுதுகிறதாவது. அந்த சபைக்கு, அப்ப சபைக்கு எதிராக தான் சர்ப்பம் என்ன செய்து கோபப்பட்டு போகுது. ஆனா அந்த சபைக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரு, நீ வந்து ரெண்டகம் பண்ற வாழ்க்கை வாழாத, நீ கொஞ்சம் நிற்கிறேன் கொஞ்சம் விழுகிறேன், கொஞ்சம் நிற்கிறேன் கொஞ்சம் விழுகிறேன், அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழாத. நீ அப்படி இருந்தன்னா நான் உன்னை வாந்தி பண்ணி போடுவேன். அதனால நீ என்ன பண்ணு, உன்னோட கண்ணுக்கு கலிக்கம் வாங்கி போட்டுக்கோ. அதாவது அந்த பரிசுத்தத்தை உன் கண்களிலே தரித்துக்கொள், நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்துக்கொள். கர்த்தர் உனக்கு சொல்ற அந்த ஆர்மர் ஆஃப் காட் என்ன செஞ்சது, தரித்துக்கொள். இன்னொரு இடத்துல சொல்லியிருக்கோம், நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு என்று சொல்லி 2வது அதிகாரத்துல சொல்லியிருக்கோம். எனக்கு ஒரு குறை உண்டு. அப்ப நீ என்ன செய்யணும், ஏன் உன்னால் நிற்க முடியலன்னா அந்த கற்பனைகளை கீழ்ப்படியல. கற்பனைகள் என்ன சொல்லியிருக்கு, நீ என்ன நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்பதை அறிந்து நினைத்து மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக. என்ன சொல்லியிருக்கிறான்னு, நீ எப்படி விழுந்த என்பதை நினைச்சு பார்த்து ஆதியில செய்த கிரியை செய்வாயாக. ஆரம்பத்தில் எப்படி இப்ப சத்துரு என்ன பண்ணிட்டான்னா, நீ விழுக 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 இருதய எகிப்துக்கு திரும்பினதுனால நீ இப்படி திரும்பியே இரு, தேவன்கிட்ட திரும்பிடாதுன்னு சொல்லி உன்னை தேவனை விட்டு மொத்தமா திருப்பி வச்சுட்டான். இப்படி திருப்பி வச்சனால இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, நீ கீழ்ப்படியாதவன், நீ தேவனுடைய சித்தத்துக்கு புறம்பானவன், நீ அப்படி போற இப்படி போற, இப்படி எல்லாம் உன்னுடைய பேரு, இப்படி எல்லாம் உனக்கு ஒரு பேரை கொண்டு வந்துட்டான் சத்துரு, இப்படி எல்லாம் கொண்டு வந்திருக்கான். இப்ப என்ன செய்ய முடியும், உன்னால நிற்க முடியலன்னு சொல்ற. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நான் உனக்கிட்ட சொன்னதை நீ செய், நீ எந்த நிலைமையிலிருந்து விழுந்தா என்பது, எங்க உனக்கும் தேவனுக்கும் ஒரு பிரிவு வந்துச்சு, எந்த இடத்துல தேவனை விட்டு நீ தூரமா போன, அந்த இடத்துல ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, அவருடைய கற்பனை பாருங்க, அவர் சொல்ற கட்டளை, அவர் சொல்ற வார்த்தை, அதுக்கு கீழ்ப்படியும். அதை அந்த என்ன நிலைமையிலிருந்து விழுந்தா என்பதை நினைத்து நினைத்து திரும்பு, நினைத்து திரும்பு, அந்த நிலையிலிருந்து திரும்பு, என்ன நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து, அந்த வார்த்தை அழகா சொல்லப்பட்டிருக்குது. நினைத்து என்ன செய்யணுமா, மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியை, தேவனை ஏற்றுக்கொண்ட போது செய்த கிரியை, அதிகமா ஜெபித்திருப்பீங்க, அதிகமா பைபிள் படிச்சிருப்பீங்க, பரிசுத்தமா இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சிருப்பீங்க. Continue the process. ஆதியில் செய்த கிரியை செய்வாயாக. செய்யற கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா வந்து வீடை மொத்தமா இடிச்ச மாதிரி இடிச்சிட்டா இல்லையா பிசாசு. அப்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து கட்டணுங்கும் போது கஷ்டமா இருக்கும். அதனாலதான் இப்படிப்பட்ட காரியங்கள்ல விழுந்துடக்கூடாதுன்னு ஆண்டவர் எச்சரிக்கிறார். அப்ப விழும்போது என்ன பண்ண முடியும்னா, மறுபடியும் ஆண்டவர் சமூகத்துல குழந்தையிலிருந்து நீங்க எப்படி எழும்புறீங்களோ அதே மாதிரி எழும்பணும். மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமா அவருக்குள்ள எழும்புகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனாலும் கூட ஆண்டவர் உங்களுடைய லைஃப, உங்களுடைய பேஸ்மெண்ட் என்ன செஞ்சிருவாரு, ஸ்ட்ராங் ஆக்கிடுவார். உங்க லைஃப அநேகருக்கு பிளஸ்ஸிங்கா மாத்திடுவாரு. இன்னைக்கு உன்னால ஏன் நிற்க முடியல அப்படின்னு சொல்லி சொன்னா, நீ கீழ்ப்படிய மனதா இராததுனால. நீ கீழ்ப்படியணும்னு நினைச்சிட்டாலே சத்ரு உன் கூட யுத்தம் பண்ண வருவான்னு சொன்ன. என்ன கீழ்ப்படியணும்? நீ எங்க ஆதி அன்பை விட்டையோ அந்த இடத்துல மறுபடியும் தொடரணும், அந்த இடத்துல மறுபடியும் அவரை தேடணும். அதிகாலை ஜெபத்தை இன்னும் அவரோடு இருக்கிற உறவை, அவருக்காக ஊழியம் செய்யணுன்ற காரியங்களை ஏதோ ஒண்ணு அவரை விட்டு ஒண்ணு தூரம் பிரிச்சிருக்கிற அதை தூக்கி போட்டு அவர்கிட்ட நீ ஓடி வரணும். அதான் உனக்கு கீழ்ப்படிதல். அந்த கீழ்ப்படிதலை தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ரெண்டாவது, அவங்க நிற்க முடியாம போனதுக்கு காரணம் என்னன்னா, இருதயத்தால் எகிப்துக்கு திரும்பின நிலைமை. என்ன பண்றாங்க பாருங்க, அவங்க இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துல இருக்கிறாங்க, எகிப்து அடிமைத்தனத்துல இருந்து வேலை செய்யறாங்க, அதெல்லாம் அவங்க பாக்குறாங்க. எகிப்துல இருந்து அந்த ஜனங்க எப்படி வழிபடுறாங்க இதெல்லாம் பாக்குறாங்க. பல பல ஆயிரங்கள் அந்த ரொம்ப வருடங்களுக்கு முன்பதாக அவங்களுடைய தாய் தகப்பன் பெற்றோர்கள் எல்லாம் அந்த எகிப்தின் அடிமைத்தனத்துல இருந்து எல்லாரும் மறிச்சுக்கிட்டே வராங்க. இப்போ அப்புறம் வந்து அந்த புது ஜெனரேஷனுக்கு அவங்களுக்கு தெரியல, அந்த ஆண்டவரை நோக்கி கூப்பிடணும் அப்படின்லாம் தெரியல. இவங்க எகிப்தின் ஜனங்களை பாத்துக்கிட்டே வராங்க. என்னதான் ஆண்டவரை பத்தி தெரிஞ்சாலும் முரட்டாட்டம் உள்ள ஜனங்களா இருக்கிறாங்க. அங்கிருந்து வந்துட்டாங்க. ஆண்டவர் அவங்களை பலத்த ஓங்கிய புயத்தை கொண்டு விடுவித்து கொண்டு வந்தாலும் அவங்க இறுதி எப்படிதான் இருக்குன்னா எகிப்துக்கு திரும்பின நிலைமை. என்னதான் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிச்சு சர்ச்ல வச்சு நமக்கு நல்ல காரியங்களை கொடுத்து போஷிச்சு நல்ல லைஃப் கொடுத்து நல்ல காரியங்களை செய்தாலும், ஆனா பன்றி தின்ற தவிட திரும்பி பார்க்கிற அந்த ஒரு கேரக்டர் நம்ம லைஃப்ல எங்கேயோ ஒரு பக்கம் வந்து ஒட்டிருது. அந்த அசுத்தமான காரியங்களை, இழிவான காரியங்களை, உலக காரியங்களை, கீழான காரியங்களை நம்ம என்ன செஞ்சிடறோம், கீழே பாத்துறோம். அதான் எகிப்துக்கு திரும்பின நிலைமை. அந்த நிலைமை நமக்கு ஒரு நாளும் வரக்கூடாது. அந்த நிலைமை என்ன செய்யும்னா தேவனை மறுதலிக்க செய்யும், தன் நிலையை மறக்க செய்யும், மறக்க செய்து தன் ஸ்தானத்தை இழந்து போக செய்யும், தேவனை மறக்க செய்யும், தன் நிலையை மறக்க செய்யும், தேவனை இழந்து போக செய்யும். இன்னைக்கு இதெல்லாம் நீ இழந்துடக்கூடாதுன்னா நீ இந்த இஸ்ரவேல் ஜனங்களை போல இருக்கக்கூடாது. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படிதான் பண்ணாங்க. கீழ்ப்படிய மனதாயிராமல் அவங்க இருதயத்தால் எகிப்துக்கு திரும்பினாங்க. அத அவங்கள மோசே நடத்திட்டு வந்த மோசைய அந்த மறந்து நடத்திட்டு வந்த கர்த்தரை மறந்து நடத்திட்டு வந்த மோசேன்னு சொன்னாங்க. இருதயத்தால் எகிப்துக்கு திரும்பினாங்க, கற்பனைகள் கட்டளைகளை தள்ளினாங்க, கீழ்ப்படிய மனதாயிராமல் தேவன் சொன்ன வார்த்தைகள் வாக்குத்தத்தங்கள் எல்லாம் மறந்து கன்றுக்குட்டிய வார்ப்பிச்சு அதுதான் எங்க தேவன் என்று சொல்லி அது எங்களை நடத்திட்டுன்னு சொல்லி முட்டாள்தனமா சொன்னாங்க. இன்னைக்கு நிறைய வேலையில நடத்திட்டு வந்த தேவனை மறந்து உனக்கு அவன் நீ அழும்பொழுது நீ உடையும் பொழுது உன்னை கம்ஃபர்ட் பண்ணது கர்த்தர், உன்னை தூக்கி எடுத்தது கர்த்தர்.
நீ காயப்படும் போது, நீ உடையும் பொழுது உன்னை மறுபடியும் உன்னை பரிசுத்தமாக்கி 4 பேர் மதிக்கிற மாதிரி நிறுத்தினது கர்த்தர். அதான் அதை மறந்துட்டு மறுபடியும் மறுபடியும் பாவமான வாழ்க்கை, மறுபடியும் மறுபடியும் இச்சையான காரியங்கள், மறுபடியும் மறுபடியும் அசுத்தமான காரியங்களை போன்லயும் டிவிலையும் மாத்தி மாத்தி உன் ஃப்ரெண்ட்ஸோடு கூட நீ அசுத்தமான காரியங்களை நடப்பிக்கிறபடினால நீ விழுந்து கொண்டிருக்கிற. இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுக்க போற, ஏசப்பா எனக்கு கீழ்ப்படிதல் வேணும், நான் கற்பனைகளை கை கொள்ளணும், அப்பா நான் என்ன நிலைமையிலிருந்து விழுந்தேன் என்பதை நினைச்சு நான் மனம் திரும்பணும். ஆண்டவரே இருதயத்தால் எகிப்துக்கு திரும்பின வேண்டாம் ஆண்டவரே, வெளிப்பிரகாரமா கிறிஸ்துவன்னு சொல்ற, கிறிஸ்துவன்னு சொல்ற, கிறிஸ்துவன்னு சொல்ற அந்த ஒரு அப்பா ஆண்டவரே, அந்த ஒரு இமேஜ் எனக்கு வேண்டாம் ஆண்டவரே. ஆண்டவரே ஒரு கிறிஸ்துவனால எழுப்புதல் வரப்போறது இல்ல, எவன் ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறானோ அவனை கொண்டுதான் ஒரு எழுப்புதல் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்கிறீங்க. அப்பா எனக்குள்ள இந்த ஒரு எழுப்புதல் வரட்டும், நீங்க எனக்குள்ள இருக்கிறீங்க, அதை நான் பெற்றுக்கொள்ளணும். இப்படிதான் உன் ஜெபம் இருக்கணும், இப்படிதான் நீ ஜெபிக்கணும். இந்த இனி வரக்கூடிய நாட்கள் மிக கொடிதா இருக்க போறது, அவருடைய வருகை மிக சமீபம். ஏன்னா அநேக யுத்தங்களை அதோட செய்திகளை நம்ம கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இனியும் நம்ம ஏனோ தானோன்னு இருக்கக்கூடாது. இந்த உலகம் இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். இந்த உலகம் அநேக யூடியூப் பின்னாடி, அநேக பேஸ்புக் பின்னாடி, அந்த உலகம் ஆசைகள், இச்சைகள், நம்ம அப்படி ட்ரெஸ் பண்ணணும், இப்படி ட்ரெஸ் பண்ணணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், என்ஜாய் பண்ணணும். வாலிப நாள இப்ப என்ஜாய் பண்ணலன்னா பாட்டி ஆனதுக்கு அப்புறமா நீ என்ஜாய் பண்ண போற, அதுக்கப்புறம் உன் லைஃப் அவ்வளவுதான், இப்ப நீ லவ் பண்ணலன்னா எப்ப லவ் பண்ண போற, இப்ப நீ சந்தோஷமா இருக்கலன்னா எப்போ அப்படின்னு சொல்லி இந்த உலகம் உன்னை இழுக்கும், இந்த உலக வார்த்தைகள் உன்னை இழுக்கும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அந்த இடத்துல இருந்து நீ பரிசுத்தமா இருக்கிறதுக்கு அழைக்கப்பட்டிருக்க, தேவனுடைய சாட்சியா வாழ்றதுக்கு அழைக்கப்பட்டிருக்க. ஆண்டவரே உங்க கற்பனைகளை நான் கை கொள்ளணும்ப்பா, ஆண்டவரே உங்க கற்பனைகளை கை கொள்ளணும்னு நினைக்கும் போதே யுத்தம் வரும், உண்மைதான். அந்த யுத்தத்துல ஜெயிக்க எனக்கு பலன் தாங்கப்பா, பலன் தாங்கப்பா. இஸ்ரவேல் ஜனங்கள் என்னதான் எகிப்துல இருந்து வந்தாலும் அவங்க இருதயம் எகிப்துலதான் இருந்துச்சு. பாருங்க, நகோமி என்னதான் அந்த மோவாப்ல இருந்தாலும் அவ இருதயம் பெத்லஹேம்ல தான் இருந்துச்சு. அதனாலதான் பஞ்சம் மாறிடுச்சுன்னு சொன்ன பெத்லஹேமுக்கு புறப்பட்டு போறா. இன்னைக்கு உன் இருதயம், நீ ஸ்கூல்ல இருந்தாலும் காலேஜ்ல இருந்தாலும் ஒர்க்கிங் பிளேஸ்ல இருந்தாலும் உன் இருதயம் அவரோடு கனெக்டா இருக்குதா? அவர் சத்தத்தை நீ கேக்குறியா? அவரோடு கூட உறவாடுறியா? இன்னைக்கு ஆண்டவர் உன்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். தங்கச்சி, உன்னுடைய வாழ்க்கை ஏசப்பாக்கு நேரா திருப்பு. ஏசப்பா இன்னைக்கு ஆண்டவரே அப்பா என் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை தாங்க. ஜெபம் பண்ணுவோமா? எல்லாரும் இருக்கிற இடத்துல அப்படியே முழங்கால் போட்டுக்கோங்க, கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி. ஓ ரீபாலா ஷாபாலா ரௌதனா ரீதலபி எந்தனா ரேமம் ரோல ரகட ரௌதனமி எந்தலபி யாக்கரா ரேமம் ரக்ல ரகனஷரா ரௌதலபி எந்த ரபியா ரேமல ரௌதலபி ஆதரபி எந்த ரபியா ஷப்ல ரபி யோகலகடா. அப்பா நான் அனலா இருக்கிறேன், இல்ல நான் ஒன்னா குளிரா இருக்கிறேன், நான் ரெண்டும் இல்லாத ஒரு நிலையில இருக்கிறேனே, நான் வெது வெதுப்பா இருந்தா நீங்க வார்த்தை பண்ணி போடுவேன்னு சொல்லியிருக்கிறீங்களே, என்னால கொஞ்ச நேரம் ஜெபிக்கிறேன், ஆனா அதிக நேரம் போன் பாக்குறேன். ஆண்டவரே கொஞ்ச நேரம் ஏதோ ஆண்டவர் தேடுற மாதிரி இருக்கிறேன், அதிக நேரம் டிவி பாக்குறேன். ஆண்டவரே தேவையில்லாத பாவங்களுக்குள்ள போய் சிக்கிக் கொள்றேன், எனக்கு கீழ்ப்படிய மனதே இல்லப்பா. ஆண்டவரே அவங்க கிட்ட நான் ஆசீர்வாதத்தை நன்மையை பெற்றுக்கொள்ளும் போது அழுகிறேன், பாட்டு கேட்கும் போது அழுகிறேன். ஆனா மறுபடியும் ஆண்டவரே இந்த உலகத்தை பார்க்கும் போது ஆண்டவரே சந்தோஷப்பட்டு மறுபடியும் அந்த உலகத்தை பின்னாடி போயிடுறேன். ஏசப்பா என்னை மன்னிங்க ஆண்டவரே. அப்பா அந்த உலக காரியங்களை என்ன நெருக்குது, என்ன மன்னிங்க ஆதியில கொண்டிருந்த அன்பை விட்டு என்ன மன்னிங்க, ஆதியில கொண்டிருந்த உறவை விட்ட மன்னிங்க ஆண்டவரே. எதெல்லாம் உங்களை விட்டு என்ன பிரிக்குதோ இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் நாமத்தினால் அவைகளுக்கு நான் எதிர்த்து நிற்கிறேன்னு சொல்லு. அவைகளுக்கு நான் எதிர்த்து நிற்கிறேன் சப்பா. என்னை ஒரு பரிசுத்தப்படுத்துங்கப்பா, உங்க ரத்தம் என்ன கழுவட்டப்பா, இதோ உம்முடைய மகிமையின் வஸ்திரம் என் மீது போடப்படட்டப்பா ஆண்டவரே. எல்லா அசுத்தங்கள் சுட்டெரிக்கப்பட ஆண்டவரே. அப்பா உம்மை நோக்கி ஜெபிக்கிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுடைய வாழ்க்கையை உயிர்ப்பீங்க, அவங்க ஜெப வாழ்க்கையை உயிர்ப்பீங்க. அவங்க ஆதியில கொண்டிருந்த அன்பை ஆண்டவரே மறுபடியும் தாங்க ஆண்டவரே. ஆதியில் செய்த கிரியைகளை மறுபடியும் செய்யட்டும் ஆண்டவரே. இருதயத்தால் எகிப்துக்கு திரும்பின நிலைமை வேண்டாம் ஆண்டவரே. தங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளவும் சாட்சியாய் மாறவும் மாற்றவும் கர்த்தர் செய்ய போற கிருபைக்காய் நாங்க நன்றி செலுத்துகிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படுங்கப்பா. நீர் அப்படி செய்து ஒவ்வொருத்தரையும் சாட்சியா நிறுத்துங்க. உமக்கு மாத்திரம் மகிமை செலுத்துகிறோம். எங்களை தரை மட்டும் தாழ்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் என்றைக்கும் மறவாதே. ஆமென். God bless you.